எத்தனையோ கவிஞர்கள் இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் வெளியே வந்தவங்க ரெண்டு பேர் தான். ஒன்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், ரெண்டு கவியரசு கண்ணதாசன். இந்த கண்ணதாசன் மாதிரி இந்த யாருமே கிடையாது இந்த உலகத்தில். இந்தியாவில் அவங்களுக்கு தான் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அமௌண்ட்டு கவர்மெண்ட்டு சாப்பாடு அவங்க குடும்பம் பண்ணுறது கவர்மெண்ட்டு மூலமாக தான் செய்துங்கிறாங்க. அவர் மாதிரி ஒரு மனிதன் வந்து இந்த உலகத்தில் இனி பிறப்பாங்களோ அது என்னவோ அதுவும் தெரியல. ஒரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர் காலமானதுக்கு அவர் பாடின ஒரு பாடல் இருக்குது. சின்ன வயத மகன் சிரித்த மகன் பெற்ற மகன் அன்னை குணம் படைத்த அழகு மகன் சென்றானே, கண்ணல் மொழி எங்கே கருணை விழி தானெங்கே, மன்னன் மணிமுடியில் வாழ்ந்திருந்த செந்தமிழே, செந்தமிழ் பொருளாக்கி தீங்கவிதை தந்த மகன் கண்மூடி தூங்குகின்றான் கனவினிலே காண்கின்றான். ஐயா, விழுதுவிட வந்த மகன் விழுந்து விட்டான் சாவினிலே, அழுதால் வருவானோ ஆற்றுவதால் கிடைப்பானோ, ஆரோடி நீரோடி அழகிழந்த விழிகளெல்லாம் போராடி கொண்டு வர போமோ அவன் உயிரே, தன் உயிரை தருவதான் தங்க மகன் பிழைப்பானோ, என் உயிரை தருகிறேன் எங்கே என் மகா கவிஞன், வெற்றிலையும் வாயும் விளையாடும் வேளையிலே நெற்றியிலே சிந்த நிழலோடு நின்றிருக்கும், கற்ற தமிழெல்லாம் கவியாக வந்திருக்கும், அன்னே என உரைத்தால் அதிலோர் சுவை இருக்கும், பிள்ளை பருவம் பிழையா இளம்பருவம் கழுத்தில் தவழ்ந்து வரும் கைத்தறியின் துண்டெல்லாம் பழுத்த தமிழ் பாடும் பண்புரைக்க நாளெல்லாம், ஆண்டு ரெண்டு செல்லவில்லை அன்பு மனை கைப்பிடித்து, வற்றா குளமில்லை வற்றிவிட்ட நதி இல்லை, இருண்ட பொழுதிலே ஏய்கின்ற நாளிலே மனிதன் ஆரம்பம் ஆவதெல்லாம் பெண்ணுக்குள்ளே, அவன் ஆடி அடங்குகின்றான் மண்ணுக்குள்ளே, இனிமேல் எவர் புன்னகைப்பார் இந்த தங்க மகன் போன பின் தமிழுக்கும் கதி இல்லை, வெங்கடுமே சாக்கடையை விழுங்குதற்கேற்ற பொருள் மங்காத செங்குருதி மகன் என்று எண்ணமிட்டார் கல்யாண சுந்தரனே கன்னியனே ஓர் பொழுதும். ரெண்டு வரி வல்லிங்க ஐயா, மறந்து போச்சு. அடியில் ரெண்டே வரி தான், அது மட்டும் நிற்கிது. தயவு செய்து இந்த உலகத்தில் இந்த மாதிரி ஒரு கவிஞர் அண்ணா இருக்கிறாங்க அது நமக்கு தெரியல, தெரிஞ்சார் அவர் சொல்லுங்க. ஐயா வணக்கம்.